கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த Praise Media வுக்கூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை நேரத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. நாங்கள் தியானத்துக்காக நாங்கள் ஒரு வசனத்தை நாங்கள் வாசிப்போம். சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்திலே பிரீதியாயிருப்பதாக. இந்த இடத்திலே தாவீது ராஜா சொல்லுகிறார், என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகள் என் இருதயத்தின் தியானமும். இந்த வாயின் வார்த்தைகள் அதாவது கர்த்தருக்கு பிரியமாயிருக்க வேண்டும். வாயின் வார்த்தைகள் மூலமாக தான் அசுத்தமானது வெளிப்படுகிறது. எசாயா புத்தகத்திலே அன்று எசாயா அந்த ஆலயத்திலே போய் ஜெபித்த பொழுது அவன் சொல்லுகிறான், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்கள் மத்தியிலே நான் அதாவது வாசம் பண்ணினேன், ஐயோ என் ராஜா அவை என் கண்கள் கண்டதுன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அதாவது உள்ளத்திலிருந்து சொற்கள் மூலமாக புறப்படுவது அது தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டும், அருவருப்பான காரியங்களாக இருக்கக்கூடாது. ஆகவே இந்த வாயின் வார்த்தைகள் மூலமாக தான் ஜீவனும் மரணமும் இருக்கிறது. தாவீது ராஜா கர்த்தருக்கு பயந்து அவர் சொல்லுகிறார், கர்த்தாவே என் வாயின் வார்த்தைகள் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமக்கு பிரீதியாய் இருப்பதாக. அப்ப ரெண்டு காரியத்தை இந்த இடத்துல சொல்றாரு. வாயின் வார்த்தைகள், ஃபாதர் பெர்க்மன் படிக்கும் பொழுது, என் வாயின் சொற்கள் எல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக, என் இதய எண்ணமெல்லாம் உகந்தனவாய் இருப்பதாக. இந்த காலை நேரத்தில் எங்களுடைய இருதயத்தையும் எங்களுடைய வாயின் சொற்களையும் நாங்கள் காத்துக்கொள்வோம். நீதிமொழிகள் புத்தகத்திலே சொல்லப்படுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். அதே போல யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானிப்பாயாக, அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய் என்று. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது போல எங்களுடைய வாயின் வார்த்தைகளை குறித்து நாங்கள் இன்றைய நாளிலே கவனமாய் இருப்போம். வீணான வார்த்தைகளை நாங்கள் பேசும் பொழுது என்ன நடக்கிறது? கடைசி நாளிலே, நியாய தீர்ப்பு நாளிலே நாங்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய வாயின் வார்த்தைகள், நாங்கள் செய்கிற எல்லா காரியமும் தேவனுக்கு மகிமையை கொண்டு கொண்டு வரட்டும். இந்த காலை நேரத்திலே கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பாராக. என் மூலமாக, எங்கள் மூலமாக தேவன் மகிமை பெறுவாராக. கண்களை மூடி ஒரு விசை நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இதோ இந்த காலை நேரத்திலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, அறியாமல் தெரியாமல் ஆண்டவரே செய்த ஒவ்வொரு காரியங்களை நீர் மன்னித்து இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளோடு பேசட்டும் ஆண்டவரே. அவர்களை நீர் மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, வாயின் வார்த்தைகள் எல்லாவற்றிலும் கவனமாயிருக்க, எச்சரிக்கையாயிருக்க நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையின் மூலமாக தான் ஆண்டவரே இந்த சொற்கள் எல்லாம் கட்டுப்படுத்த முடியும். ஒவ்வொருவரும் வாழ்க்கிற வாழ்க்கை ஆண்டவரே அவர்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும் ஆண்டவரே. இப்பொழுதும் கூட பிரைஸ் மீடியாவுக்காக அப்பா நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இதை ஆண்டவரே பொறுப்பெடுத்து செய்கிற உம்முடைய தேவ பிள்ளையை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இடம் ஆண்டவரே இடம் விசாலமாகட்டும், அவரை பெருக பண்ணுங்க, அவரை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீங்க கொடுத்த ஆண்டவரே இந்த ஊழியத்தை, இந்த கனமான ஊழியத்தை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. அநேக ஆயிரம் ஆயிரம் ஜனங்களுக்கு ஆண்டவரே இந்த சுவிசேஷம், இந்த செய்தி, இந்த தியானம் ஆசீர்வாதமாக அமையட்டும் ஆண்டவரே. பல தேசங்களிலே ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. உங்களோட அன்பு கரத்துக்குள்ள நாங்க முற்று முழுதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.